எனக்கு தெரிஞ்ச மிருகங்களில் அறிவு கம்மியான மிருகம் எதுனா ஆடு. அதனால தான் அறுத்து அங்கே தொங்க விட்டுருக்காங்க. த டம்மஸ்ட் அனிமல்ஸில் ஷீப் என்பது ஒரு அறிவு குறைந்த ஜீவி என்று கருதப்படுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பலஸ்தீனாவினுடைய புல்புறங்களில் மேய்க்கப்படும் போது அவர்களால் தாங்களாகவே சென்று ஒரு மேய்ச்சல் புறத்தை கண்டடைந்து புசிக்க அவர்களுக்கு தெரியாது. மேய்ப்பன் நடத்தி தான் போஷிக்க வேண்டும். கொண்டு போய் அங்கே விட்டா சாப்பிடுவாங்க, விடலைன்னா அது அங்கேயே படுத்து கிடக்கும். எல்லாமே மேய்ப்பனை சார்ந்தது தான் ஆட்டுக்குட்டி. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் சபைக்கு வரும் பொழுதும் சரி, உங்கள் வீட்டில் இந்த வேத புத்தகத்தை திறந்து நீங்கள் படிக்கும் போதும் உங்களை கர்த்தர் எங்க தெரியுமா நடத்துகிறார்? பச்சையான புல்புறத்தில், கிரீன் பாஸ்சர், அமர்ந்த தண்ணீர். பல கஷ்டங்களுக்கு நடுவில் உட்கார்ந்து வசனத்தை கேட்கும் போதும் படிக்கும் போதும் அது என்னை ஆகாரமாய் மாற்றி அமர்ந்த தண்ணீர் அண்டை தான் என்னை கொண்டு போய் விடுகிறார். என் உள்ளம் அமைதிப்படுகிறது. அதுதான் சங்கீதம் இருபத்தி மூன்றில் சொல்றார், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சியர். English Bible, the Lord is my shepherd, I shall not want. இங்கிலீஷில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை வாண்ட். அந்த வார்த்தைக்கு எபிரேய அர்த்தமே என்னன்னா I will not lack. கடவுள் ஆண்டவர் என்னுடைய மேய்ப்பராயிருந்தால் எனக்கு எந்த குறையுமே இருப்பதில்லை. ஸோ குட் ஷெப்பர்ட், நல்ல மேய்ப்பன், நீங்க விரும்புவதை உங்களுக்கு தருவதல்ல, உங்கள் தேவை எதுவோ அதை அவர் சந்திப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்தார். ஒரு நேரம் வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு தலைவர் வேண்டும், எங்களுக்கு ஒரு ஆசாரியன் போதாது, ஒரு தீர்க்கதரிசி போதாது, ஒரு பொலிட்டிக்கல் மிலிட்டரி லீடர் வேண்டும் என்று கேட்டார்கள். அவங்க வேண்டிக் கொண்டபடியே கர்த்தர் ராஜாவை கொடுத்தார். ஜனங்களுக்கு ஒரு மேசையா தேவைப்பட்ட போது தன்னைத்தானே பூமிக்கு மேசையாயை கொண்டு வந்து கொடுத்தார். ஒரு ரட்சகர் தேவை என்ற போது அவர் தன்னை ரட்சகராய் கொடுத்தார். எது உங்களுக்கு முக்கியம் தேவை என்று நினைக்கிறாரோ உங்க நல்ல மேய்ப்பர் ஆடுகளாகிய உங்களுக்கு அந்த தேவைகளை சந்திப்பார். முப்பத்தி ஓரு வருஷத்தில் என் தேவைகள் எல்லாவற்றையும் இந்த ஊழியத்தில் கர்த்தர் சந்தித்தார். ஆமென். He provided all my needs. நான் ஜெபித்த எல்லா ஜெபத்தையும் கர்த்தர் கேட்டார். இப்ப சொல்றதையும் கேட்டுக்கோங்க. இன்னொரு பக்கம் நான் சந்தோஷப்படுகிறேன், ஏனென்றால் நான் ஜெபித்த பல ஜெபத்திற்கும் அவர் ஜெபத்தை கேட்டாலும் அவர் எனக்கு பதில் தரவில்லை. அவ்வளவுதான். ஆமீன் போச்சு பாரு. நான் ஜெபித்தேன், அவர் கேட்டார். ஆனால் நான் சந்தோஷப்படுகிறேன், நான் கேட்ட எல்லாவற்றையும் கர்த்தர் எனக்கு தரவில்லை.
ஏன்னா திரும்பி பார்த்து நான் கேட்டதெல்லாம் அவர் கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு ஊழியத்தில் இருந்திருக்க மாட்டோம். சிலதை கொடுத்தார், சிலதை அவரே மறுத்தார். ஆனால் ஜெபத்தை கேட்டார். இப்போ சொல்றேன், கர்த்தர் நம் மேய்ப்பராக இருந்தால் உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. அந்த குறையில கேட்டதையும் தராமல் இருப்பார். ஆமென் வராது.